இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலங்காலங்காலமாக தொடர்ந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா எப்படி சொல்றதுனாக்கா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை பார்த்தீங்கன்னாக்கா Ettukaiamman கோயில் பார்த்து இன்னி வரைக்கும் அமானுஷம் பண்ணி தேடி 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 நான் நிறைய நிறைய டைம் யோசிச்சு பார்த்துட்டேன். இந்த அம்மாட்ட என்னதான் இருக்குது அப்படின்னு கூட யோசிச்சு பார்த்துட்டேன். ஒரு பையன் என் கூட வந்தான் மேடம். நாங்கள் ரூம் போகிற இடத்துல அந்த அம்மா வந்து அந்த பையனை தத்தரி இழுத்து போயிருக்கிறாங்க. Ettukaiamman வந்து இழுத்து போய்க்கிறாங்க, தப்பு பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு. ஸ்பாட் அவுட்டு. நல்ல அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் நாங்கள்லாம் தண்ணி அடிச்சிருந்தோம், என் ஃப்ரெண்டோட தண்ணி அடிச்சுட்டு இருந்தோம், நாங்கள் அங்கே போகாதுன்னு சொல்கிறோம். சில அங்கேயே நாங்கள் இருக்கிற ஒரு குகை இருக்குது, இங்கே போகாதுன்னு சொல்கிறாங்க. இந்த பையன் கேட்கவே இல்லை. யாரோ ஒரு அம்மா வந்து அவனை அப்படியே பிடிச்சி இழுத்து தத்தாந்து இழுத்து போய்க்கிறாங்க. ஸ்பாட் அவுட், ஆள் அவுட்டு. இது நாங்கள் கண்கூட நிறைய பேர் அனுபவத்தில் நாங்கள் இதெல்லாம் பார்த்துருக்கோம். நாங்கள் இதெல்லாம் கேட்டு தான் நாங்கள் போகிறோம். எங்களுக்கு இதெல்லாம் இன்னும் மனசில் உட்காந்துட்டு இருக்குது. என்னடா எங்களுக்கு கொஞ்சம் பயத்தை கொடுக்குறீங்களான்னு தோணும். எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா தெய்வம் இருக்குது. அந்த அம்மா நிறைய பேர் பொழந்து கட்டுக்குது. எட்டு பார்த்தீங்கன்னாக்கா பைத்தியம் ஆகிருக்குது, அடிச்சிருக்குது, விபத்தை கொடுத்துருக்குது, உங்களை பைத்தியக்காரன் ஆகிருக்குது. அங்கே தப்பு பண்ணிட்டாங்களா என்ன தண்டனை கொடுக்குறாங்க. அந்த அம்மா வந்து இல்லாமலாம் இல்லை. நீங்கள் ஏதோ ஒரு வேகத்தில் வந்து ஏதோ ஒரு ஜாலியாக உங்கள் நேரம் கொஞ்சம் நல்லதுனால கொஞ்சம் போயிட்டு வரனால ஓகே. நேரம் கெட்டு போச்சு அப்படின்னா நீங்கள் வந்து விழுந்தீங்கன்னா எழுந்துக்க மாட்டீங்க.
ம்.
ஏதோ உங்கள் நேரம் நல்லதுனால போறீங்க வரீங்க. நேரம் கெட்டு போச்சு அப்படின்னாக்கா குடிச்சிட்டு கூத்தடிக்கிறவங்க, அங்கே போய் அந்த அம்மாவை தப்பாக பேசுகிறவங்க, சாமிக்கு தான்ற டவுட்டோட போயிட்டு வரவங்க, இவங்கெல்லாம் அடி கண்டிப்பாக போடும். கோயிலுக்கு போகிற நம்பிக்கையே போகணும். நம்பிக்கையெல்லாம் போயிட்டு அங்கே போய் சாமி திட்டுறது, கோயில் திட்டுறது, இதெல்லாம் பண்ணிடுமான்னு கேட்கறது, இதெல்லாம் தப்பு இல்லை.
ம்.
என்கிட்ட கேட்குறாங்க, கொல்லிமலையில் போனால் இதெல்லாம் நடந்துருமா, இதெல்லாம் ஆயிடுமா? என்கிட்ட கேட்கறவங்களுக்கு அவங்களுக்கு நான் பதில் எப்படி தரணுமோ கொடுத்துருந்தாங்கிற அந்த அம்மாவும் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். அதனால பார்த்தீங்கன்னாக்கா அமானுஷ்யமும் இருக்குது. கொல்லிமலை இதுனாக்கா நீங்களும் வேணால் பேசலாம், இந்த காலத்துக்கு பேசலாம், பேசிட்டே இருக்கலாம். உங்களோட உணர்வு நீங்கள் சொல்லலாம், என்னோட அனுபவத்தை நான் சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை உணர்றதுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களால் தான் முடியும், என்னால் தான் முடியும். இதை பேசுகிறவங்களோ கேட்குறவங்களோ அவங்க போய் தனிப்பட்ட முறையில் பார்க்க முடியும். பத்திர இதை வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. இது வந்து அமானுஷ்யம், பெரிய கடல். கொல்லிமலை ரகசியம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கடல். இதை வந்து நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மணியாக பேசிட்டே இருக்கலாம். நான் ஒவ்வொரு பயணத்துக்கு ரெண்டு ரெண்டு பேரை பார்க்குறேன், ரெண்டு பேரும் அமானுஷ்யம் சொல்கிறாங்க. இம்மீடியட்டாக நடக்குது. ஒரு அம்மா வராங்க, பொண்ணு பைத்தியம் ஆயிடுச்சு, ஒன்றுமே இல்லை, சுயநினைவே இல்லாமல் வரான்றாங்க. மேலே வராங்க, எட்டு கோயில் போகிறோம், சரியாயிட்டு வருது.